ஏன்னா இந்த இடத்துக்கு பேர் என்ன பேர்?
இந்த இடத்துக்குலாம் பேர் இல்லை,
சில்க் மரம்,
சில்க் இல்லைங்க இது. இது வந்து இது அந்த யூக்கலிப்டஸ் சொல்லுவாங்க, யூக்கலிப்டஸ் மரம்.
யூக்காலிஸா?
இது வந்து சில்க் மரம் இல்லை, யூக்கலிப்டஸ்.
ஆ
மேலெல்லாம் பாருங்க, அந்த தோல் எல்லாம் உறிஞ்சு எப்படி முழு முழு இருக்கு பாருங்க மேலே.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். மரம் பார்த்தீங்கன்னா கூடலூர்லேருந்து கூடலூர் போகிற வழியில் இருக்குது. யூக்காலிஸ் தைலம் எடுக்கிற மரம். அந்த மரத்துக்கு பக்கத்துல இருந்து நாங்கள் அந்த வர்ற வழியில் நாங்கள் இதை எடுக்கிறோம். வீடியோ எடுத்தோம், ஒரு சின்ன வீடியோ. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது நானும் என் ஃப்ரெண்டும் வந்தோம். ஆமாம், அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். மரங்க இது எல்லாமே மரம்தான். இது எல்லாமே மரம். யூ யூக்காலிஸ் நல்லா அடர்ந்த ஒரு ஒரு காடுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்குது. பார்க்க அவ்வளவு தான். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பகலில் வந்தாலே உங்களுக்கு இருட்டு மாதிரி இருட்டடிச்ச மாதிரி தான் இருக்கும். அது அவ்வளவு நிழலாக இருக்கும். எவ்வளோ பெரிய கோடை காலமாக இருந்தாலும் இந்த இடம் வந்து அவ்வளோ நிழல் கொடுக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும், கூலிங்காக இருக்கும் நல்லா. ஊட்டியை தாண்டி கூடலூர் போகிற வழியில் இது எல்லாமே தைலம் எடுக்கிற மரம் தான். ஆமாம், அவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம். வர்ற வழியில் ஒரு போகும்போது போயிட்டோம், வரும்போது சரி ஒரு சின்ன ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம். ஆமாம், அவன் ஃப்ரெண்டு. ஆ ஆ இங்கே பாருங்கள், மரத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சரி, ஓகே, பாய்.